திருக்குறள் சிந்தனை. தெளிந்த நீர் போல பருக்கையும் நீருமாய் நெடுநடுவென்றிருக்கும் சிறு கூழே ஆயினும் தனது உழைப்பினால் வந்த உணவை உண்ணுவதைக் காட்டிலும் வேறு ஒன்றும் இனியது இல்லை. நொந்து சுமந்து பெற்ற பிள்ளை காக்கை குஞ்சு போல் கருத்திருப்பினும் தாய்க்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு ஆதல் போல உழைப்பாளிக்கு தான் வருந்தி உழைத்த உழைப்பினால் வந்த உணவு தெளிந்த நீர் போல சிறு கூழே ஆயினும் அதுவே தேவ அமுதமாகும். போனகம் என்பது தான் உழந்து உண்டல் என்பது ஔவை மொழி. ஆகவே உயர்ந்தோர் என்றும் முயன்று உழைத்து உண்பாரே அன்றி யாண்டும் இரந்து உண்ணார் என்று தெய்வப்புலவர் இரவச்சம் அதிகாரத்தில் தெண்ணீர் அடுபுற்கை ஆயினும் தாழ் தந்தது உண்ணலினூங்கு இனியது இல் என்றார். நாளையும் சிந்திப்போம்.